Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையலுங்க இன்னைக்கு வாங்க ஒரு சட்னி அரைக்கலாம். பாருங்க, 10 மிளகா போடுறேங்க. இது கொஞ்சம் காரம் கம்மி, அதனால 10 போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 10 பூண்டு பல் போடுறேங்க. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி வெங்காயம், சின்ன வெங்காயங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்புங்க, நைஸ் உப்புங்க. இந்த ஒரு துண்டு புளிங்க போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிட்டு அப்புறம் தக்காளி போடலாங்க. இதை வந்து நொர நொரன்னு அரைச்சாச்சுங்க. இன்னைக்கு வந்து தக்காளி போட்டுக்கலாங்க. 2 தக்காளி போட்டிருக்கேங்க.
சொல்லுங்கள்.
2 தக்காளி போட்டாச்சுங்க. இனி இதை அரைச்சிக்கிட்டு வந்து தாளிக்கலாங்க.
ஓகே ஓகே.
வாங்க சட்னியை தாளிக்கலாங்க. அடுப்பில் பாத்திரத்தை வச்சாச்சு. ஊற்றலாங்க. 2 ஸ்பூனுக்கு அளவாக எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. பாருங்க, கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, அரைச்சி வச்சிருக்க சட்னியை போடலாங்க. பாருங்க, கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றலாங்க. பாருங்க, கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த சட்னி இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க, அந்த பச்சை வாசம் போக்குங்க. வைக்கலாங்க. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க, அப்புறம் இறக்கிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இனி வந்து நம்ம இறக்கிடலாங்க. பாருங்கங்க, இட்லி செஞ்சாச்சுங்க. சட்னியும் வச்சாச்சு. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இந்த இட்லிக்கு பாருங்க சூப்பராக இருக்குங்க.
Taste super.
ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கு.
இந்த காரைக்குடி சட்னி தானே இந்த சட்னி பேர்? இந்த சட்னி பேர் செட்டிநாடு.
செட்டிநாடு.
செட்டிநாடு காரைக்குடி ஸ்டைலில் இல்லையாம்மா?
செட்டிநாடு செய்யுது.
செட்டிநாடு ஸ்டைலாக. ஓகேங்களா? இந்த மாதிரி சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது சொல்கிறோமா? சொல்கிறீங்களாம்மா?
சூப்பராக இருக்குது.
போதும் போதும், லைனுக்கு வாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
சரி சரி சரி.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
பா.